அனைவருக்கும் வணக்கம். ஆத்தா பற்றி அம்மா பற்றி ஒரு பாட்டு பாடியிருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆத்தா உன் சேலை அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உன் சேலை அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூளி கட்டி ஆட, ஆற்றுல மீன் பிடிக்க எங்கள் அப்பனுக்கு தலை துவட்ட, பார்த்தாலே சேத்தணைக்க தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா உன் சேலை அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உன் சேலை அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூளி கட்டி ஆட, ஆற்றுல மீன் பிடிக்க எங்கள் அப்பனுக்கு தலை துவட்ட, பார்த்தாலே சேத்தணைக்க தோணும், நான் செத்தாலும் என்ன.